Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அரசு வேலை வந்து வந்திருக்குங்க. அது என்ன வேலை, எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் இதோட அஃபிஷியல் லிங்க் என்ன, எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து நிறையா குயிக்காக வர government and private job அப்டேட்ஸை வந்து போட்டுட்ருக்கோம். அதாவது சத்துணவு உதவியாளர், கிராம உதவியாளர், அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மறக்காமல் போய் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போய் பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. தயவுசெஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் நல மையத்துலேருந்து கவர்மெண்ட் வேலை வந்து வந்திருக்குங்க. ஆமாங்க, நம்ம மதுரை மாவட்டம் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலேருந்து ஒரு அறிவிக்கை வந்து விட்டுருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் வந்து குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வர்ற தொட்டில் குழந்தைகள் திட்டம், அதாவது இந்த திட்டம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அது கலெக்டர் கீழே நடக்கிற ஒரு திட்டம் தான் இது. இது வந்து கலெக்டர் ஆஃபீஸில் தான் இந்த துறை வந்து இருக்குது. ஓகேங்களா? அந்த ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்க இந்த சிறப்பு துறையில் வந்து நமக்கு வந்து இப்போ வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. அது என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மொத்தம் வந்து இதுக்கான பணியிடம் வந்து மதுரைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு முடியுதுங்க. என்ன ஜாப் ரோல், அதாவது பணியிடம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பாளர், மேற்பார்வையாளர், அதாவது சூப்பர்வைசர், அதுக்கப்புறம் செவிலியர், நர்ஸு வந்து பெண்கள் மட்டும் அப்ளை பண்ணலான்ட்டு இருக்காங்க. மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உதவியாளர் உதவியாளர் குழந்தைகள் உதவியாளர்களுக்கு வந்து பெண்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் காவலர், ஓகேவா, இதுக்கு வந்து எட்டாவது படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சூப்பர்வைசருக்கு வந்து பன்னெண்டாவது படிச்சிருக்கணும், நர்ஸுக்கு வந்து டிப்ளமோ, நர்சிங்கில் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, பெண்கள் மட்டும். அதுக்கப்புறம் உதவியாளர் வந்து எட்டாவது படிச்சிருந்தாலே போதும், காவலரும் எட்டாவது படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தொகுப்பூதியம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து இந்த சம்பளம் வந்து அப்படியே வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜாப்ஸ் வந்து தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே போய் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க கேட்டுட்டு. அதுக்கப்புறம் வந்து இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதைக்கு வந்து இது வந்து என்னென்னா தற்காலிகமான ஜாப்னு தான் சொல்லியிருக்காங்க. மேபி பின்னாடி வந்து பெர்மனெண்ட் பண்ணலாம். இப்போதைக்கு இப்போ ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு வந்து இது வந்து தற்காலிகமான ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிகமான காலி பணியிடம் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இவங்க வந்து எந்த நிலையிலுமே இப்போ ஊழியர்கள் வந்து சரியில்லை அப்படின்னா வேக்கன்சியை விட்டு நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு லிங்க் தரேன். H T T P S Madurai dot nic dot in இந்த வெப்சைட்டில் போய் வந்து விண்ணப்பத்தை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் நேரடியாகவோ, அதாவது நேரடியாக முகவரி சொல்கிறேன், அந்த முகவரியிலையோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தபால் மூலமாகவோ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? என்ன முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு மூணாவது தளம் கூடுதல் கட்டிடத்தில், அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மதுரையில் இருக்கு இல்லையா, அந்த அலுவலகத்தில் மூணாவது க தளத்தில் வந்து இந்த சிறப்பு துறை வந்து செயல்பட்டு வருது. குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை வந்து செயல்பட்டு வருது. நீங்கள் அங்கே கொண்டு போய் உங்கள் விண்ணப்பத்தை ஸ்ட்ரைட்டாகவும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா போஸ்ட்லையும் நீங்கள் போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு இதுக்கான எப்படி வந்து நேர்காணல் வந்து எப்படி எடுக்க போகிறாங்கன்னா, அதாவது உங்களோட எயித்து முடிச்சிருக்கீங்களோ இல்லை டென்த்து முடிச்சிருக்கீங்களோ நர்சிங்கில் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்களா, உங்களோட மார்க் வைஸ் வந்து பார்த்து யார் வந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, உங்கள் சான்றிதழெல்லாம் சரி பார்ப்பாங்க. அந்த விண்ணப்பத்தில் வந்து என்னென்ன சான்றிதழ் கேட்டிருக்காங்களோ அந்த சான்றிதழெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்ப படிவம் இருக்கும். அந்த விண்ணப்ப படிவத்தில் என்னென்ன சான்றிதழ் கேட் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சான்றிதழ் வந்து சரிபார்த்து நேர்காணலுக்கு வந்து கூப்பிடுவாங்க. நேர்காணல் வந்து வேறு எதுவுமே இல்லை, சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான். உங்கள் சான்றிதழ் வந்து உங்கள் சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களை வந்து உடனே வேலைக்கு எடுத்துக்குவாங்க. ஓகேவா? ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அவ்வளோதான். ஸோ வந்து இப்போ வந்து மதுரை மாவட்டத்துக்கு வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து அடுத்தடுத்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து மதுரை மாவட்டத்துக்கு வந்து வேக்கன்சி இருக்கனால ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு இந்த மாதிரி சூப்பர்வைசர் வேக்கன்சி, டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்களுக்கு வேக்கன்சி வர்றப்ப வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கும் அடுத்தடுத்த வர கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.